நண்பர்களுக்கு வணக்கம். போன பார்ட்டை நம்ம எங்கே முடித்தோம் ஞாபகம் இருக்கா? நம்ம சக்கரவர்த்தியும் பஞ்சவன் மாதேவியும் கோயில் கட்டும் இடத்துல நின்றுக்கிட்டு விரிவாக விளக்கமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை நம்ம பாதிலேயே நிறுத்திட்டோம். அவங்க என்ன பேசுகிறாங்கன்றத மேற்கொண்டு பார்ப்போம் வாங்க. சரி, உலகத்தில் வேறென்ன செய்திகள் என்று மறுபடியும் பஞ்சவன் மாதேவியை நோக்கி அரசர் வினவுறார். இந்த முறை அவரோட குரல் மிருதுவாக இருக்கு. நாயன்மார்கள் கதை சொல்வதற்கு மறுபடியும் அரசர் அந்தபுரம் வருவாரா? ஓய்வெடுத்துக் கொள்ள இரவு நேரம் அந்தபுரம் வந்தால் நன்றாக இருக்காதா என்று உங்கள் பட்ட மகிழ்ச்சியும் மற்றவர்களும் கேள்வி கேட்கிறார்கள். நான் பேசி பார்க்கிறேன் என்று பதில் சொன்னேன். அந்த பாண்டிய வீரர்களின் நாடகத்தை அரண்மனையில் நடத்தலாமா என்று கேள்வி கேட்கிறார்கள். நான் அதற்கும் கேட்டு பதில் சொல்வதாய் தெரிவித்திருக்கிறேன். அந்த பாண்டிய வீரர்களை மெய்க்காவல் படையினரிடம் ஒப்படைத்து அரண்மனை வளாகத்திற்கு அழைத்து போ. கோட்டையின் பெருந்திடலில் கோட்டை காவலர்களும் அதிகாரிச்சிகளும் பணிப்பெண்களும் நம் பெண்டுகளும் பார்க்க அந்த நாடகத்தை மறுபடியும் நடத்த சொல். நேற்றும் நேற்று முன்தினமும் சிற்பிகளோடும் அடிமை வீரர்களோடும் இருந்தேன். இன்று நான் தளிச்சேரி பெண்டுகள் வீட்டில் இருப்பேன். நாளை மறுநாள் ஏதேனும் ஒரு நாயன்மார் கதையை நான் வந்து சொல்கிறேன் என்று சொல். சட்டென்று மெல்லியதாய் ஒரு முகவாட்டம் பஞ்சவன்மாதேவியிடம் தோன்றது. உங்களுக்கு துணையாக யாரேனும் அனுப்ப வேண்டுமா? வேகமாய் பஞ்சவன்மாதேவி கேட்க வேண்டாம் என்று சொல்ல ஆரம்பித்தவர் சட்டென்று நிற்கிறார். எனக்கு துணையாகத்தான் நீ வரப்போகிறாயே, நீ ஒருத்தி போதாதா என்று சக்கரவர்த்தி பதில் சொல்ல பஞ்சவன்மாதேவியோட முகம் லேசாக மலருது. நான் வருவேன், ஆனால் பாண்டிய வீரர்களுடைய நாடகத்தை பார்க்க வேண்டும் என்று எனக்கும் ஆசையாக இருக்கிறது. ஒரே வயிறு குலுங்கும் சிரிப்பாமே, நான் அதை பார்க்கட்டுமா என்று பஞ்சவன்மாதேவி கேட்கிறாங்க. ஏன் என்னோடு இருக்க விருப்பம் இல்லையா? ஆமாம். எதனால்? சக்கரவர்த்தி கூர்மையாக கேட்கிறார். உங்களோடு இருந்தால் ஒருவேளை நீங்கள் நன்றாக தளிச்சேரி பெண்டுகளோடு சல்லாபிப்பது கெடும். இரண்டாவதாக, நீங்களும் நானும் மட்டும் அவர்கள் இல்லத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம் என்றால் பட்டமகிழ்ச்சிக்கும் மற்ற அரசிகளுக்கும் மெல்லியதாய் ஒரு கோபமும் வேதனையும் பொறாமையும் ஏற்படும். அவர்களுக்கு நாடகத்தில் மனம் செல்லாது. எனவே நான் அவர்களோடு அமர்ந்து நாடகம் பார்க்கிறேன். நீங்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் தளிச்சேரி பெண்டுகளோடு பேசிவிட்டு வாருங்கள் என்று சொல்றாங்க. தொந்தரவு என்பதை மட்டும் வேண்டுமென்றே அழுத்தி பேசுறாங்க. அரசர் வாய்விட்டு சிரிக்கிறார். பஞ்சவன்மாதேவியே, உன்னை போல ஒரு அற்புதமான பெண்ணை நான் சந்தித்ததே இல்லை. எல்லா விஷயத்தையும் மற்றவர் பார்வையிலிருந்து சிந்திக்க வெகு சில பெண்களுக்கே தெரியும். உனக்கு வெகு அதிகமாக தெரிகிறது. உண்மையில் நீ பட்ட மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியவள் ஏனோ என்று அரசர் சொல்ல பஞ்சவன்மாதேவி எகிரி அவரோட வாயை பொத்துறாங்க. யார் யார் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு இருப்பதுதான் சிறப்பு. நான் பட்ட மகிழ்ச்சியாக இருந்தால் சட்டென்று தேரேறி இப்படி வர முடியாது. எக்கால முழங்க முரசு அதிர யானை மீது உட்கார்ந்து திரை போர்த்தி கொண்டு வர வேண்டும். எனக்கு அந்த வேகம் போதாது. இப்படி குதிரையில் ஏறி மின்னலாய் பறப்பதுதான் என் வாழ்க்கை. நாலா பக்கமும் அரசர் வேலைக்காக அலைவதுதான் என் தொழில் என்று சொல்லி நிறுத்துறாங்க. சரி, உலகத்தில் வேறென்ன செய்திகள்? சக்கரவர்த்தி குறிப்பாக இந்த முறை அவளுக்கு அருகே போய் நின்று அவள் தலையை தடவியபடி நெற்றியில முத்தமிட்டு தோளை அணைத்து கொண்டு கேள்வி கேட்கிறார். வயதாகிவிட்டது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். காலா காலத்தில் ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெயில் அதிகமில்லை என்றாலும் இந்த வெட்ட வெளியில் இந்த ஊதர் காற்றில் நீங்கள் நின்று கோயில் பணி செய்வது எனக்கு கவலையாக இருக்கிறது.
காலை நேரம் எல்லோரையும் ஒன்று கூட செய்து பேசி வேலைகளை செய்யும்படி அனுப்பினால் போதாதா? நீங்கள் நின்று பார்வையிடத்தான் வேண்டுமா என்ற எண்ணம் வருகிறது. சொன்னால் நீங்கள் காது கொடுத்து கேட்க மாட்டேன் என்கிறீர்கள். ஏதோ சொல்ல வேண்டியது என் கடமை. உங்கள் உடல் நலம் சோழ தேசத்தின் நலம் என்பதால் உரக்க சொல்லுகிறேன். அதிகம் வெளியே அலையாதீர்கள், அதிகம் கண் விழிக்காதீர்கள். இதுதான் என் கோரிக்கை, இதுதான் என்னுடைய செய்தி. பணிவான குரல்ல பஞ்சவன்மாதேவி அவரிடம் பேசுறாங்க. பணியின் ஆரம்ப நாட்களில் நான் அருகே இருப்பது நல்லது என்று நினைக்கிறேன். அவர்களுக்கு உற்சாகம் தரும் என்று நினைக்கிறேன். மேலும் ராஜராஜ பெருந்தச்சரே நேரடியாக ஈடுபடுவதால் அவரை மட்டும் விட்டுவிட்டு நான் விலகி இருப்பது நல்லதல்ல. என்னுடைய இருப்பு அங்கே ராஜராஜ பெருந்தச்சருக்கு உதவியாக இருக்கும். ஒருவேளை நானே செய்கிறேன் என்ற கர்வம் அவருக்கு வராமல் தடுக்கவும் கூடும். பெருந்தச்சருக்கு அப்படி ஒரு கர்வம் இருக்கிறதா அரசே? வியப்போடு பஞ்சவன்மாதேவி கேட்கிறாங்க. வரத்தான் செய்யும். சில சமயம் என்னை விட அவரே பெரியவர் என்ற எண்ணமும் எழக்கூடும். அதை நோகாமல் கிள்ளி எறிய வேண்டியது நம்முடைய வேலை. அப்படியா? வியப்பாக இருக்கிறதே. பெருந்தச்சர் அடக்கமானவராயிற்றே. இல்லை, வேலை மிக பெரியது. பாதி செய்யும் போது கொம்புகள் மண்டையிலிருந்து கிளைவிடும். நான் அல்லவா செய்தேன் என்ற அகங்காரம் முளைத்தெழும். எனவே என் இருப்பு இங்கே மிக அவசியம். பெருந்தச்சரின் முகத்தில் தோன்றும் கர்வத்தை பார்க்கும்போது எனக்கும் அது வசதியாக இருக்கிறது. என்ன வசதியாக இருக்கிறது உங்களுக்கு? இதே விதமான கர்வம் எனக்கும் வரக்கூடும். அந்த கர்வத்தை நான் படக்கூடாது என்ற பய உணர்வு எனக்கும் வரும். இந்த கோயில் எழுப்புவது நானோ, என்னுடன் இருக்கின்ற சஸ்திரியர்களோ, கல்தச்சர்களோ, அடிமை வீரர்களோ, பொற்கழஞ்சிகள் கொடுக்கின்ற குறுநில மன்னர்களோ, வைசீகர்களோ, தளிச்சேரி பெண்டுகளோ, கருமார்களோ, தச்சர்களோ, பொதுமக்களோ இல்லை. சிவனே விரும்பி இப்படி தனக்கு ஒரு ஆலயத்தை எழுப்பிக் கொண்டான் என்றுதான் இங்குள்ள அனைவருக்கும் தோன்ற வேண்டும். இன்று கருவறைக்கான அஸ்திவாரமும் முதல் மண்டபத்திற்கான அஸ்திவாரமும் தோண்டப்பட்டு விட்டது. அங்கிருந்து வாசல் எங்கிருக்கும் என்று நான் காலால் அளந்து பெருந்தச்சர் குறிப்பிட்ட இடத்திலிருந்து திரும்பி பார்த்தேன். கோவிலின் பிரம்மாண்டம் என்னை ஆட வைத்து விட்டது. என்னால் பேச முடியவில்லை. என் செய்கை எனக்கே வியப்பாக இருக்கிறது. எனக்கேன் இப்படி தோன்றியது, என்ன காரணம் என்று திகைத்து போய் உட்கார்ந்திருக்கிறேன். இதை செய்வது நானா? என்னுள் இருந்து இதை தூண்டியது யார்? எப்பொழுது என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறேன். ராஜேந்திரன் ஏன் கோவில் கட்டுகிறாய் என்று கேட்கிறான். அவனுக்கு என்ன பதில் சொல்வது என்று உள்ளே ஒன்று தோன்றிவிட்டது. அந்த பதில் அவனை சமாதானப்படுத்தும். என்ன பதில் அது? ஆவலாக பஞ்சவன் மாதேவி கேட்கிறாங்க. இப்போது சொல்ல வேண்டாம் என்றிருக்கிறேன். என் தமக்கை குந்தவை, என் மகன் ராஜேந்திரன், நமது வீட்டு மருமகனார் வந்தியத்தேவர், நீ என் பட்ட மகிஷி பிரம்மராயர், அவன் மகன் அருண்மொழிபட்டன், ஈசான சிவபண்டிதர், கருவூர் தேவர் என்று ஒரு சபை கூடுமல்லவா? அப்போது நான் ஏன் கோவில் கட்டுகிறேன் என்கின்ற மிக தெளிவான ஒரு பதிலை அந்த சபை முன்பு நான் சொல்வதாக இருக்கிறேன். ஏன் என்னிடம் இப்போது சொன்னால் என்ன? இல்லை, எனக்கு இன்னும் அதில் முழுமை வரவில்லை. திரும்ப திரும்ப பல்வேறு கோணங்களில் நான் யோசிக்க ஆரம்பித்து விட்டேன். ஒவ்வொரு கோணத்திலிருந்தும் ஒவ்வொரு பதில் கிடைக்கிறது. அந்த பதில்கள் அனைத்தையும் திரட்டி இதுதான் காரணம் என்று நான் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். ஒரு கோயில் கட்ட பல காரணங்கள் இருக்கின்றனவா?
என்று பஞ்சவன் மாதேவி கேட்க, ஆமாம், ஒரே ஒரு காரணத்தால் மட்டும் எந்த காரியமும் நடைபெறுவதில்லை. ஒரு காரியத்தை சுற்றி பல காரணங்கள் இருக்கின்றன என்பதுதான் வாழ்வின் அடிப்படையான விதி. அடிக்குரல்ல சக்கரவர்த்தி ராஜராஜர் விளக்க பஞ்சவன் மாதேவி மெல்ல நகர்ந்து அவர் தோளை பற்றி அவர் புஜத்துல தன் இதழை பதிய வைக்கிறாங்க. அந்த பாராட்டு சக்கரவர்த்திக்கு பிடிச்சிருக்கு. பெருந்தச்சர் வேகமாக வருவதாய் அவருக்கு செய்தி கிடைக்குது. பஞ்சவன் மாதேவி குனிந்து சக்கரவர்த்தியை வணங்குறாங்க. பெருந்தச்சர் அந்த கல் புரண்ட சம்பவத்தை சொல்வதற்கு தான் வருகிறார். நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். அவள் நகர்ந்து விலகி போக சிறு தேர் அவளுக்கு அருகே வருது. அவள் தேரில் ஏறிக்கொண்டு திரும்பவும் சக்கரவர்த்தியை பார்க்கிறா, சிரிக்கிறா. சக்கரவர்த்தி கையை அசைக்க அவளும் கையசைத்து குதிரையின் கடிவாளத்தை சொடுக்கிறா. குதிரை விரைந்து கோவில் கட்டும் புல்வெளிக்கருகே போய் நிற்கிது. அங்குள்ள ஒரு அதிகாரியிடம் மன்னர் சொன்ன விஷயங்களை விரைவாக பஞ்சவன் மாதேவி கைகள் ஆட்டி சொல்வது தெரியுது. அந்த உபசேனாதிபதிகள் அருகே இருந்த வீரர்கள் ஒவ்வொருவராக ஒவ்வொரு திசை நோக்கி பயணப்படுவதை சக்கரவர்த்தி பார்த்துட்டு இருக்கார். அவளுடைய சொற்கள் நாலா பக்கமும் எடுத்து போகப்படுவதை தெரிந்து கொள்றார். அருகேயுள்ள மெய்க்காவல் வீரனை அழைத்து, பெருந்தன் அதிகாரி ஈராயிரம் பல்லவரையரிடம் சிறைப்பட்டிருக்கும் மூன்று இளைஞர்களையும் அன்று மாலை தளிச்சேரி பெண்டுகள் குடியிருப்புக்கு அனுப்புமாறு உத்தரவிடுறார். குறுநில மன்னர்களோ சேனாதிபதிகளோ கிராம அதிகாரிகளோ எவர் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் மாலை வேளையில் தளிச்சேரி பெண்டுகள் குடியிருப்பில் நடு மண்டபத்தில் பார்க்கலாம் என்று சொல்ல சொல்றார். பழுவேட்டரையர் அருகே வர, தனது அரண்மனைக்கு பாண்டிய வீரர்கள் பத்து பேரை அனுமன் கதை சொல்ல அனுப்பலாம் என்றிருக்கிறேன். எனவே நமது அரண்மனைக்கு கோட்டை காவலை சற்று பலப்படுத்த வேண்டும். நாடகம் போடுகின்ற வீரர்கள் அல்லாது வேறு எவரும் போக வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் உள்ளே போனதும் கோட்டை கதவுகள் சாத்தப்படட்டும். காவலை அதிகப்படுத்துங்கள். பாண்டிய வீரர்களுக்கு அரண்மனைக்குத்தான் போகிறோம் என்ற தகவலை சொல்லாது இதை செய்யுங்கள் என்று உத்தரவிடுறார். நாயன்மார்கள் கதைகள் கேட்க வேண்டும் என்று மனைவிகள் ஆசைப்படுகிறார்கள். நாளை மறுநாள் அங்கு போனால் என்ன கதை சொல்லலாம் என்று மன்னர் யோசிக்க துவங்குகிறார். தீண்டுவீராயின் எம்மை திருநீலகண்டம் என்று சத்தியம் செய்த அந்த கதையை சொல்லலாமா? சொல்லலாம். அரண்மனையில் அந்த புறத்தில் மனைவிகளுக்கு சொல்வதற்கு முன்பு இன்று இரவே கூட தளிச்சேரி பெண்டுகளிடம் இந்த கதையை சொல்லலாம். இது என்ன சொல்கிறது என்று அவர்களிடமே கேள்வி கேட்கலாம். ஒரு தாசியின் வீட்டிற்கு போனதால் தானே தீண்டுவீராயின் எம்மை திருநீலகண்டம் என்று அந்த அம்மாள் கூறினாள். இந்த தளிச்சேரி பெண்டுகள் இதற்கு எப்படி எதிரொலிக்கிறார்கள் என்றும் பார்க்கலாம். அரசர் தனக்குள்ளாவே பேசி சிரித்துக் கொள்றார். பாருங்க, கோவில் கட்டுறதுன்றது சாதாரண விஷயமே இல்லை. அதை சுற்றி எவ்வளோ பெரிய பொறுப்புகள், அந்த சமயத்தில் எப்படிலாம் நிர்வாகம் நடந்திருக்கு அப்படின்றத இந்த உடையார் விளக்குது நமக்கு. தொடர்ந்து பயணிப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.